அனைவருக்கும் வணக்கம். நாம் அஷ்டவக்ரர் என்கிற மகா ஞானிக்கும் ஜனக மன்னனுக்கும் இடையிலே நிகழ்ந்த உரையாடல் தொகுப்பாகிய அஷ்டவக்ர கீதை என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக பகவான் கிருஷ்ணரால் உபதேசிக்கப்பட்ட பகவத்கீதை என்பது மிகப்பெரிய பெயர் பெற்றிருக்கிறது. அதுபோலவே அஷ்டவக்ர கீதை என்பதும் ஜனக மன்னனுக்கு அஷ்டவக்ரர் என்கிற மகா ஞானியால் உபதேசிக்கப்பட்ட ஞானமாக இருந்தாலும் முழுமையான ஞானத்தின் தெளிவுகளை தரக்கூடியதாக இருக்கிறது. ஜனகனுக்கு தொடர்ந்து ஏற்படக்கூடிய ஐயங்களை அஷ்டவக்ரர் தன்னுடைய அருமையான உபதேசத்தின் மூலமாக தெளிவாக்கி கொண்டிருக்கிறார். இன்றைய பதிவிலேயும் மிக அரிய அற்புதமான கருத்துக்களை அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுவதை பார்க்க முடிகிறது. தப்பித்தவறி விஷயத்தை நினைந்தாலும் இயற்கையில் எவன் நினைப்பற்றவனோ துயிலில் விழிப்பூட்டப் பெற்றவன் போன்ற அவனே சம்சார சுழற்சியற்றவன். விஷயங்களை நினைப்பது என்பது தவிர்க்க இயலாத ஒன்றாகிறது. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய காரியங்களாக இருக்கட்டும் அல்லது உலகியல் சார்ந்த காரியங்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி சிந்திப்பு நமக்கு ஏற்பட்டுவிட்டால் அது சார்ந்து தொடர்ந்து எண்ணங்கள் உற்பத்தியாகி கொண்டே இருப்பதை நம்மால் தவிர்க்க முடியாது. ஆனால் உண்மையிலேயே மகா ஞானியாக இருக்கக்கூடியவன் விரும்பிய போது தன்னுடைய எண்ணங்களை நிறுத்தி விடுவதற்கான ஆற்றலை பெற்றவனாக இருக்கிறான். தூக்கத்திலே இருப்பவன் விழித்துக் கொள்வதைப் போல ஒரு யோகி தன்னுடைய விழிப்பு நிலையின் காரணமாக எண்ணங்கள் உற்பத்தியாவதை உடனடியாக தடுத்து நிறுத்துகிறான். எவன் ஒருவன் தன்னுடைய மன உறுதியின் மூலமாக எண்ணங்கள் உற்பத்தியாவதை தடுத்து நிறுத்துகிறானோ அவனால் மட்டுமே இந்த சம்சார சுழற்சி என்கிற மிகப்பெரிய துன்பத்திலிருந்து விடுபட முடியும் என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். தூக்கத்திலே இருந்து விழித்து கொண்ட ஒருவனுக்கு தூங்கும்போது ஏற்பட்ட கனவு முதலாகிய விகாரங்களிலிருந்து உடனடியாக விடுதலை கிடைக்கிறது. சற்றைக்கெல்லாம் அவன் தெளிந்தவனாகி விடுகிறான். அதுபோல யோகி ஒருவன் தன்னுடைய முனைப்பின் காரணமாக யோக பயிற்சியிலே ஈடுபட்டு தன்னை முழுமையாக எண்ணங்கள் உற்பத்தியாகக்கூடிய நிலையிலே இருந்து மாற்றிக்கொண்டு விடுகிறான். அப்படி மாற்றிக்கொண்டவன் மாத்திரமே சம்சார சுழற்சியிலிருந்து விடுபடுவான் என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். அவா அற்று போயினகால் எனக்கு செல்வமோ நட்போ விஷயப்பகையோ நூலோ அறிவோ எங்குள்ளது? ஒருவன் ஆசைகளை அற்றுக்கொள்ள வேண்டும். புலன்கள் சார்ந்தே ஆசைகள் ஏற்படுகின்றன.
கண்களால் ஒரு விடயத்தை கண்டுவிட்டால் திரும்ப திரும்ப அந்த காட்சியை காண வேண்டும் என்று தோன்றுகிறது. நாவால் ஒரு உணவை ருசித்து விட்டால் திரும்பவும் அந்த உணவு வேண்டும் என்று கேட்கிறது. காதால் ஒரு விடயத்தை கேட்டுவிட்டால், இசையை கேட்டுவிட்டால் அதிலே மயங்கி மறுபடியும் மறுபடியும் அதை கேட்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அது காரணமாக தொடர்ந்து விஷயாதிகளிலே மனம் செல்லுகிற காரணத்தால் எண்ணங்கள் உற்பத்தியாகின்றன. இப்படி புலன்கள் வழியாக மனத்தை வெளியே விடும்போது எண்ணங்கள் உற்பத்தியாவதை தடுக்க முடியாது. ஆனால் யோக சாதகன் ஒருவன் எண்ணங்களை கட்டுப்படுத்துவதற்கு மனதை அதன் போக்கிலே போக விடாமல் தடுத்து நிறுத்தி சுழுமுனையிலே நிறுத்திக் கொள்ள பழகுகிறான். வாசிப்பயிற்சியின் மூலமாக சுழுமுனையிலே மனத்தை ஒடுக்குவது சாத்தியமாகிறது. அப்படி சாத்தியப்படுத்தி கொண்டுவிட்ட ஒருவனுக்கு செல்வம், விஷயங்கள், நூல் ஆகிய எந்த விடயத்திலும் பற்று இல்லாமல் மாறி போகிறது. செல்வமோ நட்போ எனக்கு ஏற்படுவதில்லை. விஷய பகை, அதாவது எண்ணங்களின் காரணமாக ஏற்படக்கூடிய பகை, வெறுப்பு வெறுப்பு என்கிற எண்ணங்கள், இந்த எண்ணங்கள் இல்லாமல் ஆகின்றன. அது மட்டுமல்ல, பற்பல நூல்களை தேடி பிடித்து அவற்றை கற்க வேண்டும் என்கிற அந்த ஆசையும் கூட இல்லாதாகிறது. எனவே என்னுடைய அறிவு என்பது என்னுடைய மனத்திற்குள்ளே இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டான பிறகு புறத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான விடயங்களிலும் என்னுடைய மனம் செல்லாது அங்கிருந்து கழன்று விடுகிறது. இப்படிப்பட்ட பக்குவம் எனக்கு எப்போது ஏற்படுகிறதோ அப்பொழுது மாத்திரமே நான் முழுமையான ஞானியாவதற்கு தகுதியுடையவனாகிறேன் என்று அஷ்டவக்கரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். பரமாத்மாவும் ஈசனுமாகிய சாட்சி புருஷனை அறிந்தபின் பந்த விடுதலையிலும் அவா அற்றதால் முத்தி சிந்தை எனக்கில்லை. பற்றுக்களை துறக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அஷ்டவக்கரர் முத்தி மோட்சத்தை அடைய வேண்டும் என்கிற பற்றையும் கூட விட்டுவிடு என்று குறிப்பிடுகிறார். இது போன்ற ஒரு கருத்தை தமிழிலும் நாம் கேட்டிருக்கிறோம். ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள் என்று. அஷ்டவக்கரரும் இங்கே அதையே குறிப்பிடுகிறார். பரமாத்மாவும் ஈசனுமாகிய சாட்சி புருஷன் என்பது தானே, தன்னுடைய ஆன்மாவே பரமான்மா என்பதை ஒருவன் புரிந்து கொண்டான பிறகு எதிலுமே அவனுக்கு பற்றில்லாதாகிறது. குறிப்பாக முத்தியை பற்றியதான சிந்தனையும் கூட அவனுக்கு இல்லாத ஆகிவிடுகிறது என்று குறிப்பிடுகிறார். முத்தி என்கிற தேடுதல் இருக்கும் வரையிலும் மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். நமக்கு முத்தி கிடைக்குமோ கிடைக்காதோ, யோகத்திலே வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதோ, குரு அருள் கிடைக்குமோ கிடைக்காதோ என்கிற குழப்பமும் தயக்கமும் பயமும் நீண்டு கொண்டேதான் இருக்கும். ஆனால் பரமாத்மாவாகிய ஈசன் என்பது நம்முடைய ஜீவன்தான் என்பதை தெரிந்து கொண்டான பிறகு இந்த வகையான குழப்பங்களுக்கு எவ்விதமான இடமும் கொடுக்கக்கூடாது. அப்படி எவன் ஒருவன் பந்தங்களிலே மனத்தை செலுத்தாமல், குறிப்பாக முத்தி முதலியவற்றிலும் கூட தன்னுடைய எண்ணத்தை செலுத்தாமல் அது வரும்போது வரட்டும் என்று தன்னளவிலே அவா அற்றவனாக ஆசையற்றவனாக இருக்கிறானோ அவனே முத்திக்கு தகுதியானவன் என்று குறிப்பிடுகிறார். இங்கே ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். நீ இது வேண்டும் என்று அடம் பிடித்துக் கொண்டிருந்தால் அது உன்னை நோக்கி வராது. வருவது வரட்டும் என்று பரமாத்மாவின் மீது பாரத்தை போட்டுவிட்டு விச்ராந்தியாக வெறுமனே இருந்துவிட்டால் நீ வேண்டாம் என்றாலும் அது வந்துதான் தீரும் என்பது பொருளாகிறது.
பராபரத்தை நோக்கி உன்னுடைய சிந்தனையை திருப்பி மனத்தை ஆசைகள் அற்றபடியாக மாற்றிக்கொண்டு விட்டால் நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் முத்தி என்பது உனக்கு நிச்சயம் வந்தே தீரும். ஆனால் முத்தியை நோக்கிதான உன்னுடைய தேடுதலை முத்தி கிடைக்குமோ கிடைக்காதோ என்கிற அங்கலாய்ப்பை நீ விட்டுவிட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். உள்ளே விகற்பம் ஒழிந்து வெளியே சுதந்திரமாய் உலவும் ஞானியின் பித்தனது போன்ற அவ்வன் நிலைமைகளை அத்தகையோரை அறிவர். ஞானியினுடைய மனப்போங்கு என்பது எவருக்கும் பொதுவாக புரியாது. உள்ளே எந்த விதமான விகற்பமும் இல்லாமல் மிக மிக எளிமையாக இந்த உலகை காட்சியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய வெறும் சாட்சியாக மாத்திரம் ஒரு யோகி தன்னை மாற்றிக்கொண்டு விடுகிறான். அது காரணமாக ஒரு ஞானிக்கும் பைத்தியக்காரனுக்கும் பெரிய அளவிற்கு வித்தியாசம் இருக்காது என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். இவன் ஞானியா அல்லது பித்தனா என்பது போன்ற குழப்பத்தை கூட பார்ப்பவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதாக அவர்களுடைய தோற்றமும் செயல்பாடுகளும் இருக்கும். அப்படிப்பட்ட ஞானிகளின் நிலையை பற்றி உண்மையாகவே ஞான தேடுதலோடு இருக்கக்கூடியவர் மட்டுமே புரிந்து கொள்வார். எல்லோருக்கும் அந்த ஞானியின் மனநிலை புரியாது. ஏனென்றால் அந்த ஞானி எதற்கும் ஆசைப்படுவதில்லை. இது வேண்டும் வேண்டாம் என்கிற வெறுப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டவனாக மாறிவிடுகிறான். பெரிதாக அவன் எதையும் பேசுவதில்லை. எப்போதாவது ஒரு சில வார்த்தைகள் பேசினாலும் கூட அந்த வார்த்தைகளும் தேவையில்லாமல் வரக்கூடிய வார்த்தைகளாக இருக்காது. இதுபோல இருக்கக்கூடிய ஒருவனை பார்ப்பவர்களுக்கு இவன் ஏதோ பைத்தியக்காரன் போலும் என்று எண்ணத் தோன்றும். உண்மையான ஞானி என்பவன் பார்ப்பவனுக்கு பைத்தியக்காரனைப் போல்தான் தோற்றமளிப்பான். எனவே ஜனகமன்னா, விஷயங்களிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய மனத்தை திருப்பி எல்லாவற்றையும் துறந்தவனாக, நிர்பந்தனாக, நிர்மோகியாக உன்னை மாற்றிக்கொள் என்று அஷ்டவக்கரர் இங்கே ஜனகருக்கு உபதேசிக்கிறார். அஷ்டவக்கரர் என்கிற மகா ஞானி ஜனகருக்கு சொல்லி இருக்கக்கூடிய உபதேசங்களை ஒவ்வொன்றாக நாம் பார்க்க பார்க்க உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய பற்றுக்களை தொலைத்தாக வேண்டியது முதற்கடமை என்பது விளங்குகிறது. யோக வெற்றியை காண வேண்டும் என்றால் முதலிலே நாம் செய்திருக்க வேண்டியது உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய மனப்பற்றுக்களை நீக்க வேண்டியதுதான் என்கிற கருத்தை இப்போது தெளிவாக புரிகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.